போன மேட்ச் மாதிரி இந்த மேட்சும் டக் அவுட் ஆயிருவே நினைச்சீங்களா? இந்த மேட்ச்ல நான் வேற லெவல் இன்னிங்ஸ கொடுப்பேமா இப்படி வந்து சூரியகுமார் யாதவ் கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல அவரோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு பஞ்சாப்க்கும் மும்பைக்கும் நடக்கிற மேட்ச்ல பஞ்சாப் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இசான் கிசானும் ரோஹித் சர்மாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் நினைச்சோம். இப்படி இருக்கும்போது ரபாடாவோட பால்ல இசான் கிசான் வந்து பவுண்டரி லைன்ல அர்ஷ்தீப் சிங்க்கு கேட்ச் கொடுத்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. அப்பதாங்க சூரியகுமார் யாதவ் வந்தாரு. நான் எப்படி இன்னிங்ஸ் கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவ் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு பயங்கரமா இன்னிங்ஸ் வந்து ஸ்டடி பண்ணிட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப வந்து சாம்கரனோட பால்ல ரோஹித் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சூரியகுமார் யாதவ் வந்து யார் வேணா அவுட் ஆங்க, நான் நின்னு வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு நொறுக்கி தள்ளி 70 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படியும் சூரியகுமார் யாதவ் வந்து செஞ்சுரி அடிச்சிருவாரு, கூடவே சேர்ந்து திலக் வர்மாவும் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நினைச்சோம். அப்படி இருக்கும்போதே சூரியகுமார் யாதவும் சாம் கரனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஹர்திக் பாண்டியா வந்து 6 எல்லாம் அடிச்சு அப்பதான் வந்து ஃபார்முக்கு வந்தாரு. அதே மாதிரியே 6 அடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஹர்ஷல் பட்டேலோட பால்ல அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனவுடனே எங்க ஸ்கோர் கம்மியாயிருமோ அப்படின்னு தாங்க நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்ப வந்து திலக் வர்மா நான் இருக்கேன், நான் கடைசி வரைக்கும் நின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா விளையாண்டுட்டு இருந்தாரு. அவர் கூட டிம் டேவிட் வந்து கொஞ்ச நேரம் நின்னு விளையாண்டாலும் மனுஷன் வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. இதனால மும்பை 20 ஓவர் முடிவுல 192 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இருந்தாலும் மும்பை வந்து நாங்க தான் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருந்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து ஜெயிக்கிறது கஷ்டமா வந்து போயிடும். பவுலிங்ல வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து பவர் பிளேலே வந்து கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் மும்பைனால இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து குறைச்சு மதிப்பிட முடியாது. அவங்க கிட்டையும் சசாங்க் சிங், அசுதோஷ் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படின்னா கடைசி நேரத்துல கூட வந்து களத்துல நின்று வேற லெவலா மேட்சை மாத்தக்கூடிய திறமை வந்து இவங்களுக்கு வந்து இருக்கு. அதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பையோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மும்பையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான மேட்சுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல 3 மேட்ச் வந்து தோத்து அதுக்கப்புறம் 2 மேட்ச் கண்டினியூஸா வந்து வின் பண்ணி நல்ல ஃபார்முக்கு வந்தாங்க. அதே மாதிரி தொடர் வெற்றிகளை வந்து பதிவு பண்ணுவாங்கன்னு பார்த்தா போன மேட்ச் வந்து மும்பை சிஎஸ்கே கிட்ட வந்து தோத்துட்டாங்க.
அதனால இந்த மேட்சை வந்து எப்படியாவது வந்து வின் பண்ணி தொடர் வெற்றிகளை பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்துல வந்து மும்பை வந்து இருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப்பை வந்து வீழ்த்துறாங்களா இல்ல பஞ்சாப் வந்து ஏதாவது அப்செட்டை வந்து கிரியேட் பண்றாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மும்பையோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.